கற்பூரவல்லி இலை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான மூலிகைகள்ல கற்பூரவல்லி ஒன்று. துளசி, கற்பூரவல்லி, கற்றாழை இது மூன்றுமே வந்து நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பா இருக்கணுங்க. இந்த கற்பூரவல்லி இலை வந்து சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல தெரிஞ்ச விஷயமா இருக்கு. அது எந்த அளவுக்கு சளியை வந்து குணப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத அகத்தியருடைய இந்த செய்யுள் மூலமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புறேன். ஏன்னா செய்யுள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறிப்புகளும் வந்து ஒரு அற்புதமான அதிசய மருந்துன்னு தான் நம்ம சொல்லணும். கற்பூரவள்ளியை பற்றி அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காச இருமல் கதித்த மசூரியையும் பேசு புறநீர் கோவை பேருங்கான் வீசு சுரங் கற்பாறையொத்து நெஞ்சில் கட்டும் கபம் வாதமும் போம் கற்பூரவள்ளிதனை கண்டு. அதாவது கற்பூரவள்ளி அந்த இலை சாறுனால காசம் சரியாகும், அம்மை கொப்பளம் கூட வந்து சரியாகும். அதே மாதிரி கற்பாறை மாதிரி ரொம்ப உறுதியா இருக்கக்கூடிய அந்த கோழை, நெஞ்சில இருக்கக்கூடிய ரொம்ப அந்த மியூக்கஸ், அந்த சளி வந்து எவ்வளோ கடுமையா இருந்தா கூட அதை கரைச்சி வெளியே கொண்டு வரக்கூடிய பவர் வந்து இந்த கற்பூரவள்ளி இலை சாறுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அகத்தியர் சொல்றாரு. இந்த கற்பூரவள்ளி இலை இந்த சாறு அந்த நசுக்கி அதுல இருக்கக்கூடிய அந்த சாறு ஒரு ஸ்பூன் அப்படின்னா தேன் வந்து ஒரு ஸ்பூன் நீங்க கலந்து கண்டிப்பா உங்க குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். அதே மாதிரி மூக்கடைப்பு இருக்கு அப்படின்னா நீங்க கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, நொச்சி இருந்ததுன்னா அந்த நொச்சி இலை இதெல்லாம் போட்டு நீங்க ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப சிவியரான மூக்கடைப்புக்கு நீங்க பாத்தீங்கன்னா மிளகு, ஒரே ஒரு மிளகுல வந்து ஊசியில குத்தி அதை அப்படியே அனல்ல காமிச்சு அந்த அதுல இருந்து வரக்கூடிய அந்த புகையை வந்து நீங்க இப்படி லேசா காமிச்சாலே அந்த மூக்கடைப்புலாம் வந்து ரிலீஃப் ஆயிடும். அதனால சித்தர்கள் ஒவ்வொரு மூலிகை பற்றியுமே செய்யுள்கள், குறிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஓலைச்சுவடியில இருந்த அந்த குறிப்புகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலிகையுமே மனிதனுக்காக ஏற்படுத்தப்பட்ட அதிசய மருந்து. இந்த மருந்துகளை வந்து நாம பயன்படுத்தி நோய் இல்லாமல் வாழலாம். நன்றி மக்களே.